இலவச மாந்திரீக பூஜையில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெறுங்கள். நடைபெறும் இடம் சர்வசக்தி அருள்வாக்கு பீடம், காளி கோயில், சித்தாமூர் கிராமம், செய்யார், திருவண்ணாமலை மாவட்டம். முன்பதிவு செய்து கொண்டு வரவும். செல் 7845035796, 8015075584. கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், திண்டுக்கல்லில் இருந்து வருபவர்கள் திருவண்ணாமலை வழியாக செய்யாறு பஸ் ஸ்டாண்டு வர வேண்டும். திருப்பதி, திருத்தணி, அரக்கோணம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டில் இருந்து வருபவர்கள் காஞ்சிபுரம் வழியாக செய்யாறு பஸ் ஸ்டாண்டு வர வேண்டும். செய்யாறிலிருந்து சித்தாமூர் கிராமம் காளி கோவிலுக்கு காலை 8:15ற்கு ராதாகிருஷ்ணன் என்ற தனியார் பேருந்து மற்றும் காலை 7 மணிக்கு நம்பர் 11 டவுன் பஸ் ஏறி கோவிலூர், நல்லாளம் வழியாக வந்து சித்தாமூர் காளி கோவிலுக்கு செல்லலாம். செய்யாறு பஸ் ஸ்டாண்டிலிருந்து சித்தாமூர் காளி கோவிலுக்கு செல்ல ஆட்டோ வசதியும் உண்டு.